இன்றைக்கி நம்ம பாவக்காய் வாங்கி வச்சுருக்கோம். பாவக்காயில் சிப்ஸு போட போகிறோம். ரோல் ரோலாக வெட்டணும். இப்படி வெட்டிக்கிட்டு உள்ளுக்குள்ள இருக்கிற நம்ம அந்த விதை இதெல்லாம் எடுத்துடலாம். இந்த மாதிரி நம்ம வெட்டி வச்சுக்கிறோம். நம்ம பாவக்காயை வந்து இந்த மாதிரி நல்லா ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி வச்சுருக்கோம். இப்போ இதில் வந்து சிக்கன் பொரிக்கிற பொடி போடுறோம். பச்சரிசி மாவு கொஞ்சம், கடலை மாவு கொஞ்சம் போடுறோம். ரொம்ப போடுற வேண்டாம், கொஞ்சம் போட்டால் போதும். தண்ணியை தொளித்து நல்லா பிணைஞ்சிக்கிறோம். இந்த பாவக்காயில் ஒட்டுற மாதிரி நம்ம சேர்த்தாப்புல நல்லா பிணைஞ்சு வச்சுக்கிறோம். ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சும் போடலாம். பிணைஞ்ச உடனே சும்மாவே போட்டுடலாம். இதெல்லாம் ஊற இருக்கணும்னு அவசியம் இல்லை. நமக்கு இந்த மசாலா மட்டும் இந்த பாவக்காயில் ஒட்டினா போதும். ஆனால் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். சின்ன பிள்ளைய கூட பாவக்காய் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். இதை நல்லா பிணைஞ்சிக்கிறோம். இந்த அளவுக்கு வந்து திரட்டி வச்சுருக்கோம். மாவு எல்லாமே இந்த மாதிரி ஒட்டியிருக்கணும், அவ்வளோதான். ரொம்பவும் ஒட்டியிருக்கக்கூடாது. ரொம்ப குள குளன்னு தண்ணி எனக்கு ஆயிடக்கூடாது. தண்ணி எனக்கு ஆனால் ஒன்றும் கெட்டு போகாது. ஆனால் பொரிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதமாயிரும், பச்சை எனக்கு ஆயிரும். இது வந்து நமக்கு இப்படி மாவு கொஞ்சம் கொஞ்சம் இதில் ஒட்டிக்கிட்டு மட்டும் இருந்துச்சு அப்படின்னா பொரிச்ச உடனே நல்லா எப்பயுமே அது அப்படியே இருக்கும். சாப்பிட்ற போது கொஞ்சம் வலுவாக மென்று சாப்பிட்ற மாதிரி இருக்கும். காய வச்சுருக்கோம். எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற பாவக்காயை அதில் போடுவோம். இது வந்து பாவக்காய் சிப்ஸு. இது தயிர் சாதம், சாம்பார் சாதம், அதுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். ரசத்துக்கு அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. நல்லா அது வந்து நல்லா சுருக்குன்னு இருக்கும். கசப்பு ரொம்ப இருக்காது இப்படி பொரிச்சிட்டோம்னா. இது நல்லா நம்ம வந்து ஒரு 5 நிமிஷம் கிண்டக்கூடாது. போட்டு கொஞ்சம் நேரம் வேக விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கிண்டணும். நம்ம உடனே கிண்டணும் அப்படின்னா அந்த மசாலெல்லாம் கலண்டுரும். இதை கொஞ்சம் நேரம் வேக வச்சு அப்புறம் பார்ப்போம். பாவக்காய் அந்த அளவுக்கு வந்திருக்கு. இப்போ திருப்பி போட்டிருக்கோம். இன்னும் ஒரு 5 நிமிஷம் வேகணும். இன்னும் ஒரு 5 நிமிஷம் வந்துருச்சுன்னா கொஞ்சம் மொறு மொறுன்னு ஆயிரும். இப்போ மேலே உள்ள மசாலா மட்டும் நல்லா வெந்திருக்கு. ரொம்ப அடுப்பை கூட வச்சோம்னா சீக்கிரம் கறிடும். கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கிட்டே தான் செய்யணும். பாவக்காய் அந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து கொஞ்சம் அடுப்பை நம்ம குறைச்சி வச்சுக்கிட்டு நம்ம அதை எடுக்கிற நேரம் வந்துருச்சு. இப்போ 2 கருவேப்பிலை வச்சுருக்கோம், அதை உருவி போட்டுக்கிறோம். தனித்தனியாக நம்ம உருவ முடியாது. அதனால் இதில் போட்டு இதை போடணும்னு அவசியம் இல்லை. போட்டால் ஒரு மணமாக இருக்கும். அந்த கருவேப்பிலையை எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லது, உடம்புக்கும் நல்லது, கண்ணுக்கு நல்லது. ரொம்ப நல்லா மணமாகவும் இருக்கும். கருவேப்பிலையை போட்ட உடனே நல்லா மணக்கும்.
நல்லா அடுப்பை குறைச்சி வச்சுருக்கோம். இந்த அளவுக்கு வெந்தால் போதும். ரொம்ப வெந்தாலும் கருகி போயிடும். ஆனால் இதுவே நல்லா பொழு பொழுன்னு இருக்கும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் மொறு மொறுன்னு இருக்கும். நல்லா பொன்னிறமாக வேக வச்சு எடுத்துடணும். ரொம்பவும் கறிடுச்சுன்னா பாவக்காய் கச்சி கிடக்கும். ஏற்கனவே பாவக்காய் கசக்கும், இன்னும் அந்த கசப்பு வேறு அதிகமாகிடும். பாவக்காயை வந்து இந்த மாதிரி பொரிச்சிருக்கோம். இந்த சிப்ஸு பாவக்காயில் செய்யணும் அப்படின்னா பெரிய பெரிய பாவக்காயாக வாங்கிக்கிறணும். நம்ம குட்டி பாவக்காயில் வந்து செய்ய முடியாது. இப்படி பெரிய பெரிய பாவக்காய் இருந்தால் தான் எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், நல்லா வேகும். கொஞ்சம் கணம் கம்மியாகவே இதை வந்து நம்ம வெட்டணும். ரொம்ப தடி தடியாக வெட்டினோம்னா ரொம்ப நேரம் வேகும். கொஞ்சம் நம்ம பொடுசு பொடுசாக வெட்டிட்டோம் அப்படின்னா, பீஸ் கணம் இல்லாமல் வெட்டினோம் அப்படின்னா நல்லா வெந்துடும். சாப்பிட்றதுக்கு நல்லா ஆறுன உடனே நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இங்கே சட்டக்குன்னு உடையிற மாதிரி இருக்கும். இது வந்து நமக்கு ஆறுன உடனே நல்லா சாப்பிடும்போது மொறு மொறுன்னு இருக்கும், வலுவாக இருக்கும். பாவக்காய் வந்து நம்ம பொரியல் பண்ணி சாப்பிட்டா பிள்ளைகளுக்கு பிடிக்காது. பெரிய பாவக்காய் ரொம்ப கசக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து சிப்ஸ் மாதிரி செஞ்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், கசப்பு இருக்காது. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமுக்கி விட்ருங்க.